வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஒன்றுபட்டு ஆதரவளிக்க வேண்டும். சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அழைப்பு. முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படும். சுதந்திர தின விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஆளுநர் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின், சபாநாயகர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பு. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக பிரதிநிதிகள் பங்கேற்பு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம். சர்வதேச முதலீட்டாளர்களை சந்தித்து தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டம். சென்னையில் இன்று நடக்கிறது அதிமுக அவசர செயற்குழு கூட்டம். உட்கட்சி விவகாரம் குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற உள்ளதாக தகவல். அனைத்து பட்டியலின சமுதாய மக்களும் ஆதரவு கொடுத்தால் தலித் ஒருவரை முதலமைச்சராக்குவோம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உறுதி. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து இன்று காலை விண்ணில் பாய்கிறது S S L V D three rocket. பல்வேறு ஆய்வுப் பணிகளுக்கு உதவும் என விஞ்ஞானிகள் தகவல். ஒடிசாவில் பெண் ஊழியர்களுக்கு சுதந்திர தின பரிசாக ஒருநாள் மாத விலக்கு விடுப்பு. கொள்கை முடிவாக அறிவிப்பு. காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை தாண்டியது. உணவுக்காக கையேந்தி பரிதவித்து நிற்கும் குழந்தைகள். இலங்கை அதிபர் தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக கடும் போட்டி. நாற்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. கேரள மாநிலத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும். வானிலை மையம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். சுதந்திர தின நாளில் டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மிக பெரும் சீர்திருத்தங்களை கொண்டுவர புதிய கொள்கைகள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஏழை நடுத்தர மக்களுக்கு உதவிடும் வகையில் அடுத்த ஆண்டு முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சுதந்திர தின விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பொங்கல் பண்டிகையன்று இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். சுமார் பதினேழு நாட்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ள இந்த பயணத்தில் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று உலகின் முன்னணி நிறுவன தலைவர்களை சந்தித்து பேசவுள்ளார். அமெரிக்க வாழ் தமிழர்களையும் சந்தித்து கலந்துரையாடும் அவர் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி சென்னை திரும்புகிறார். அமெரிக்க சுற்றுப்பயணத்தின் முக்கிய குறிக்கோள் உயர்தர வேலைவாய்ப்பு மற்றும் உயர்தர முதலீடு என தமிழக தொழில்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றார். சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர்களும் இதில் கலந்து கொண்ட நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, எம்பி, எம்எல்ஏக்கள், நீதிபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து தேநீர் விருந்து நடைபெற்றது.
பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. உட்கட்சி விவகாரம், கட்சி விதிகளில் மாற்றம் செய்வது, எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது உட்பட பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக தோல்வியடைந்த நிலையில் நிர்வாகிகளுடன் தொகுதி வாரியாக இ பி எஸ் ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டிற்கே பெரிய ஆபத்து ஆளுநரின் நாக்குதான் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். மத்திய அரசு மற்றும் ஆளுநரின் நடவடிக்கைகள் நாட்டை பிரிக்கிறது என அவர் குற்றம் சாட்டினார். பாஜகவின் செயல் வீரர்கள் கூட்டத்தை ஆளுநர் நடத்தியிருக்கிறார் என கூறிய முத்தரசன், ஆளுநர் ஆர் என் ரவியின் நாக்குதான் தமிழ்நாட்டிற்கு பெரிய ஆபத்தானது என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கோட்டையில் தேசிய கொடியேற்ற தமிழக மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் சுதந்திர தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமைக்க நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும், கோட்டையில் தேசிய கொடியேற்ற பாஜகவுக்கு தமிழக மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் அனைத்து பட்டியலின சமுதாய மக்களும் பாமகவுக்கு ஆதரவு கொடுத்தால் தலித் ஒருவரை முதலமைச்சராக்குவோம் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உறுதியளித்தார். பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் முதலமைச்சராகும் சூழல் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அன்புமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் தான் திமுக முதல் முறையாக பட்டியலினத்தவரை மத்திய அமைச்சர் ஆக்கியது என்றும், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலேயே ஆக்கிவிட்டோம் எனவும் கூறினார். முன்கூட்டி விடுதலை செய்ய கோரி கைதிகள் தரப்பில் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களை பரிசீலிக்கும்படி தமிழக சிறைத்துறை டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த நீதிபதிகள் முன்கூட்டி விடுதலை கோரும் விண்ணப்பங்களை உரிய காலகட்டத்துக்குள் பரிசீலித்து தகுந்த உத்தரவை பிறப்பிப்பது அதிகாரிகளின் கடமை என குறிப்பிட்டனர். மேலும் மாவட்ட அளவில் குழுக்களை அரசு உருவாக்கி ஆயுள் தண்டனை கைதிகளை முன்கூட்டியே விடுவிக்க கோரும் மனுக்களை பரிசீலிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். தமிழகம் முழுவதும் முன்கூட்டி விடுதலை கோரி சிறைவாசிகள் அளித்து நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களை வரிசைப்படி பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்க அனைத்து சிறை கண்காணிப்பாளர்களுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்கும்படி தமிழக சிறைத்துறை டிஜிபிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மாசடைந்த ஆறுகள் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறிய தகவல் பொய்யானது என தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு தெரிவித்துள்ளது. இந்திய அளவில் முதன்மையாக மாசடைந்த நான்கு ஆறுகளும் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறது என அண்ணாமலை கூறியிருந்தார். இதனை மறுத்துள்ள தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்ட பட்டியலில் மொத்தமுள்ள மாசடைந்த முன்னூற்று பதினோரு ஆறுகளில் முதன்மையாக மாசடைந்த ஆறுகளின் எண்ணிக்கை நாற்பத்து ஆறு என்று குறிப்பிட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவரும் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான குமரி அனந்தனுக்கு தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மகிழ்ச்சி தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் தமிழ் மொழியின் பெருமைக்காகவும் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த தனது தந்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் கௌரவிக்கப்பட்டதை எண்ணி மகளாக மகிழ்வதாக தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை கடற்கரை பகுதியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச பட்டம் விடும் திருவிழா தொடங்கியது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள விழாவில் எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் பறக்கவிடப்பட உள்ளன. முதல் நாளில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவர்ண கொடியிலான பட்டங்கள் பறக்கவிடப்பட்டன. அதேபோல் டால்பின்கள், ஜல்லிக்கட்டு காளை, டெடிபியர் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான பட்டங்கள் பறக்கவிடப்பட்டன.
நீதிமன்ற உத்தரவுப்படி ஐந்தாவது முறையாக சென்னையில் நானூற்று பதினேழு கிலோ போதைப் பொருட்கள் அழிக்கப்பட்டன. என் டி பி எஸ் சட்டத்தின் கீழ் வகுக்கப்பட்ட விதிகளின்படி மொத்தம் எழுபது வழக்குகள் தொடர்புடைய நானூற்று பதினேழு கிலோ கஞ்சா, பதினோரு கிராம் மெத்தபெட்டமைனை அழிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஏற்கனவே செங்கல்பட்டு மாவட்டம் தென்மேல் பாக்கத்தில் உள்ள தனியார் நிறுவனம் மூலம் நான்கு முறை போதைப் பொருட்கள் அழிக்கப்பட்ட நிலையில் ஐந்தாவது முறையாக சைபர் கிரைம் துணை ஆணையர் கீதாஞ்சலி தலைமையில் நானூற்று பதினேழு கிலோ கஞ்சா மற்றும் பதினோரு கிராம் மெத்தபெட்டமைன் அழிக்கப்பட்டது. ஜனவரி முதல் ஜூலை வரை நூற்று முப்பத்தைந்து கோடி எழுபத்து ஓர் லட்சம் ரூபாய் மதிப்பிலான பழைய மற்றும் கிறுக்கல் கொண்ட பணத்தாள்கள் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கியின் மண்டல இயக்குநர் உமாசங்கர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் யு பி ஐ மூலமாக பதிமூன்றாயிரத்து நூறு கோடி பண பரிமாற்றங்கள் நடந்துள்ளதாகவும் பண ரீதியான குற்றங்களை தடுக்க மாநில அரசுடன் இணைந்து செயல்படுவதாகவும் உமாசங்கர் கூறினார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று நாட்கள் நடைபெறும் பவித்திர உற்சவம் தொடங்கியது. இதில் உற்சவர்களான ஸ்ரீதேவி, பூதேவி, மலையப்ப சுவாமி ஆகியோருக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. கோவிலில் பணியாற்றும் அர்ச்சகர்கள், ஊழியர்கள் ஆகியோர் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகளுக்கு பரிகாரமாக இந்த உற்சவம் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்தில் இருந்து இன்று காலை ஒன்பது பதினேழு மணிக்கு இஸ்ரோவின் S S L V D three rocket விண்ணில் பாய்கிறது. நூற்றி எழுபத்தைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிலோ எடை கொண்ட E O S zero eight செயற்கைக்கோளை சுமந்து செல்கிறது. புவி தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்படும் இந்த செயற்கைக்கோள் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பணிகளுக்கு உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் சென்னையைச் சேர்ந்த ஸ்பேஸ் கிட்ஸ் நிறுவனம் தயாரித்த டூ எஸ் ஆர் ஜீரோ செயற்கைக்கோள்களும் அனுப்பப்படுகிறது. ஒடிசாவில் சுதந்திர தின பரிசாக பெண் ஊழியர்களுக்கு ஒருநாள் மாதவிலக்கு விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என அம்மாநில அரசு கொள்கை முடிவை அறிவித்துள்ளது. அரசு மற்றும் தனியார் துறையில் பணியாற்றும் பெண்களுக்கு இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டே பெண் பணியாளர்களுக்கு இரண்டு நாள் மாதவிலக்கு விடுப்பு அறிவிக்கப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேரளாவில் உயர்கல்வி நிலையங்களில் மாணவிகளுக்கு மாதவிலக்கு விடுமுறை கட்டாயமாக்கப்பட்டது. தேசிய அளவில் எந்த சட்டமும் இல்லாத நிலையில் பீகார், கேரளா வரிசையில் ஒடிசா அரசு ஒருநாள் மாதவிலக்கு விடுப்பை அறிவித்துள்ளது. ரயில்வே இருப்பு பாதையில் யானைகள் உட்புகுவதை தடுக்கும் வகையில் தொழில்நுட்ப வசதிகளுடன் இருப்பு பாதை மேம்படுத்தப்படும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூர் ரயில்வே மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின் பேசிய ஆர் என் சிங், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் ஆயிரத்து இருநூறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் பதினாறு ஜோடி புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் ஐம்பத்தி எட்டு எக்ஸ்பிரஸ் மற்றும் பதிமூன்று பயணிகள் ரயில்களின் வேகம் அதிகரிக்கப்பட்டதாக கூறினார். பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட மருத்துவ மாணவிக்கு நீதி கேட்டு போராடி வரும் மருத்துவ மாணவர்களை மேற்குவங்க மாநில ஆளுநர் சி வி ஆனந்த போஸ் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அவர்களிடம் பேசிய ஆளுநர், இந்த விவகாரத்தில் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், உங்கள் சேவைக்கு என்னை அர்ப்பணிப்பேன் என்றும் ஆளுநர் சி வி ஆனந்த போஸ் உறுதியளித்தார்.
இலங்கை அதிபர் தேர்தல் வரலாற்றில் இம்முறை நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இலங்கை அதிபர் தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் முப்பத்தைந்து வேட்பாளர்கள் களம் கண்டனர். இதற்கிடையே இலங்கை அதிபர் தேர்தலில் போட்டியிடும் நமல் ராஜபக்சவுக்கு முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ச தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதலால் காசாவில் உள்ள மக்கள் உணவுக்காக கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை தாண்டியது. காசாவில் இரத்த வாடைக்கு மத்தியில் நோய் தொற்றும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. போர் நிற்காதா என மக்கள் ஏங்குகிறார்கள். சாப்பிட உணவு இல்லாமல் தொண்டு நிறுவனம் சாப்பாடு கொடுக்கும் இடங்களில் குழந்தைகள் கண்ணீரோடு நிற்கும் காட்சிகள் காண்போரை கலங்க செய்கிறது. வடகொரியா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளுக்கு தங்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதி அளித்துள்ளது. கொரோனா காரணமாக கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக வடகொரியா தனது எல்லைகளை மூடியது. இந்நிலையில் மலைகள் நிறைந்த வடக்கு நகரமான சாம்ஜியோனில் விரைவில் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடகொரியாவின் மற்ற பகுதிகளுக்கும் வரும் டிசம்பரில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் அறுபத்தொன்பதாவது படத்தை இயக்குவதை துணிவு பட இயக்குநர் ஹெச் வினோத் உறுதி செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ள விஜய் கோட் படத்தை தொடர்ந்து அறுபத்தொன்பதாவது படத்தில் நடித்தவுடன் சினிமாவில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இதனால் அவரது அறுபத்தொன்பதாவது படத்தை இயக்கப் போவது யார் என எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் ஹெச் வினோத் இயக்க உள்ளதாக நீண்ட நாட்களாக தகவல் பரவி வந்தது. தனியார் விருது விழாவில் பங்கேற்ற வினோத் இந்த தகவலை உறுதி செய்தார். வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் விதத்தில் இந்திய சீனியர் வீரர்கள் துலீப் டிராபி கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க உள்ளனர். செப்டம்பர் ஐந்து முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடரில் நான்கு அணிகள் பங்கேற்கின்றன. ஏ அணிக்கு சுப்மன் கில், பி அணிக்கு அபிமன்யு ஈஸ்வரன், சி அணிக்கு ருதுராஜ் கெய்க்வாட், டி அணிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் கேப்டன்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ரோஹித், கோலி, அஸ்வின், பும்ரா ஆகியோருக்கு இந்த தொடரில் இருந்து ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று பன்னிரண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் கேரள மாநிலத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் பத்தொன்பது வரையில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடுக்கி, பத்தனம்திட்டா மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் பிற மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளா, கர்நாடகா, லட்சத்தீவு பகுதிகளில் மீன்பிடிக்க தடை தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஒன்றுபட்டு ஆதரவளிக்க வேண்டும். சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அழைப்பு. முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படும். சுதந்திர தின விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஆளுநர் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின், சபாநாயகர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பு. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக பிரதிநிதிகள் பங்கேற்பு.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம். சர்வதேச முதலீட்டாளர்களை சந்தித்து தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டம். சென்னையில் இன்று நடக்கிறது அதிமுக அவசர செயற்குழு கூட்டம். உட்கட்சி விவகாரம் குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற உள்ளதாக தகவல். அனைத்து பட்டியலின சமுதாய மக்களும் ஆதரவு கொடுத்தால் தலித் ஒருவரை முதலமைச்சராக்குவோம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உறுதி. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து இன்று காலை விண்ணில் பாய்கிறது S S L V D three rocket. பல்வேறு ஆய்வுப் பணிகளுக்கு உதவும் என விஞ்ஞானிகள் தகவல். ஒடிசாவில் பெண் ஊழியர்களுக்கு சுதந்திர தின பரிசாக ஒருநாள் மாத விலக்கு விடுப்பு. கொள்கை முடிவாக அறிவிப்பு. காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை தாண்டியது. உணவுக்காக கையேந்தி பரிதவித்து நிற்கும் குழந்தைகள். இலங்கை அதிபர் தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக கடும் போட்டி. நாற்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. கேரள மாநிலத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும். வானிலை மையம் எச்சரிக்கை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.